இப்போனா இழுத்துட்டு ஓடுறல்ல அப்பத்தாவை. நேற்று எப்படி ஓடணும், தர தரன்னு இழுத்துட்டு ஓடுறல்ல. இப்போ மட்டும் அப்பாவியே கூப்பிட்றல்ல கூப்பிட்டு போகிறதுக்கு. ஆ, மூச்சை வருதா, கக்கா வருதா? நீ கூப்பிட்டு போனால் தான் தர தரன்னு இழுத்துட்டு போறியா? அப்படியே இங்கே ஒன்றும் தெரியாத மாதிரி கண்ணை மூடி மூடி முழிக்கிற, கண்ணை மூடி மூடி முழிச்சிட்டு இருக்கிற. அப்படியே பாரு ஏமாளி மாதிரி. ஆ, தர தரன்னு இழுத்துட்டு ஓடுற. வெளியே போனால் அப்படியே பாவமாக இருக்குது. அப்படியே நடிப்பு பாரு. ஆ, நடிப்பு அப்படியே. ரெண்டு சங்கிலி அறுத்து இப்போ மூணாவது சங்கிலி வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம். சங்கிலியே பீஸ் பீஸாக அறுத்துடுது பாரு. கூப்பிட்டு போகணுமா வெளியே? என்னால் முடியல. இப்போ பையன்தான் கூப்பிட்டு போகிறான். நான் என்ன பண்ணிட்டோம்? டாடி ஆ கூப்பிட்டு போகணுமா? தூங்கிட்டு இருக்கு தெருவில். ஐயோ ஐயோ, எங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வரல. ஆ, இப்படி இப்படி சண்டை போடுறிய. அந்த நாய் போகுது பாரு. தெருவில் நாய் நிறைய இருக்குது. அந்த நாய்ங்களை பிடிக்கிறதுக்கு இழுத்துட்டு ஓடுது. ஆ பார்த்தியா? இப்போ நான் கூப்பிட்டு போயிருந்தேன்னா என் நிலமை என்ன ஆயிருக்கும்? ரியான் ரியான் பொண்ணு வேணுமா ரியானுக்கு? அந்த பொண்ணு வேணும். ஏய், அது அது பேடு பொண்ணு, அது குப்பை பொறுக்கிட்டு இருக்குது. ஐயா, அது பேடு பொண்ணு, அது வேணாம். அந்த பொண்ணு நல்லா இல்லை, அழுக்கு பேடு பொண்ணு. சீ, பொண்ணு பொண்ணு வேணுமா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அங்கே பாருங்க என்ன ஹைட்டில் நின்றுட்டுருக்கார். ஆ, இப்போ பிடிச்சிட்டு போனால் என் நிலமை என்ன ஆகும் பாருங்க. அப்படியே காம்பவுண்டுக்கு மேலே எட்டி பார்க்கும். ஆ ஆ நான் நீ என்ன ஐஸ் வச்சாலும் கூப்பிட்டு போக மாட்டேன். இப்போ கட்டாயம் கூப்பிட்டு போக மாட்டேன். கூப்பிட்டு போகலான்னு நினச்சேன். தெருவில் நாய் வந்துச்சு. அம்மா அந்த நாயை பார்த்து இழுத்துட்டு ஓடு. முடியவே முடியாது. இந்த அண்ணா வரட்டும். விக்கிமா எழுந்திரிச்சு வா. விக்கிமா வேணுமா? எங்கள் பையன் வேணும். விக்கிமா சீக்கிரம் வந்து ரியானை கூட்டிகிட்டு போ, வெளியில் கூட்டு போ. அந்த பொட்டை நாய் போகுது பாருங்க, மோப்பம் பிடிக்கிறது. ஐயோ ஐயோ அச்சோ அச்சோ அச்சோ. எப்பா என்னால் முடியவே முடியாது சாமி. நீ இழுத்துட்டு ஓடிடுவ தர தரேன்னு. அது நான் கூட்டே போக மாட்டேன்ப்பா. அம்மா முடியவே முடியாது. நானும் கூட்டு. விக்கிமா சீக்கிரம் எழுந்திரிச்சு வா, ரியானை கூப்பிட்டு போ.